தனிமையில் அதிகமான ஒரு நிம்மதியை தேடுபவர்களாக தான் இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே நான் இழந்தாச்சு, இன்னமே வாழ்க்கையில நான் இழக்கக்கூடியது எதுவுமே இல்லை, உங்களுடைய வாழ்க்கை தரம் மீண்டும் உங்க கையில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இத்தனை நாள் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரியா என்னுடைய வாழ்க்கை போகக்கூடிய அளவிற்கு நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு என்னாலேயே என்ன கணிக்க முடியல. மறுநாள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த துன்பம் மாதிரி வேற யாருக்குமே வராதுங்க. உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிடுவோம். Tamil Talks நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம நியூ இயர் பலன், அதாவது 2025 புத்தாண்டு பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரி இருக்க போகுது. நியூ இயர் பிறந்தாச்சுனாலே எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் தான் இருக்கும். நமக்கு இந்த வருஷமாவது எல்லா ஒரு நன்மைகளும் கிடைக்காதா, ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய வளர்ச்சியை பத்தி தான் நம்ம எல்லோருமே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அதிலும் ஒவ்வொரு ராசி என்பவர்களும் தன்னுடைய கடன் பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய குடும்ப பிரச்சனைகள் தீரணும், தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய குழந்தைகள் அடுத்த ஒரு முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்ற மாதிரியான ஒவ்வொரு கட்டத்திலையும் அவரவர்களுடைய விருப்பத்தை இந்த புத்தாண்டு நமக்கு நிறைவேற்றாதா என்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்குமே இருக்கும். அதே மாதிரிதான் இந்த 2025 புது வருடமும் மிக சிறப்பாக எல்லா ராசி என்பர்களுக்கும் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இந்த 2025 ஒரு அபரிமிதமான ஒரு வருடமாகவும் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல அந்த இறைவன் எல்லா வளங்களையும் கொடுத்து தன் நினைத்த காரியங்கள் எல்லாத்துலயுமே வெற்றி பெறுவதற்கு நாமும் அந்த இறைவனை நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எப்படி இருக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த புத்தாண்டுல என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள், அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்றத அவங்களும் தெரிஞ்சுக்க உதவியா இருக்கும். நம்ம ஒவ்வொரு ராசி பலன்களா இப்போ பார்க்க போறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு 2025 ஒரு நல்ல ஒரு புது தொடக்கமாகவும் புது மாற்றங்களையும் கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவும் தான் இருக்க போகுது. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ஸ்தானாதிபதி, அதாவது தனம் குடும்பம் வாக்கு ஸ்தானத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்தான் இந்த ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி அந்த சுக்கிரன் கிரகம். இந்த ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள், ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள், மிருகசீரிடம் நட்சத்திர அன்பர்கள், இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களும் இருக்கிறீங்க. ரிஷப ராசி அன்பர்கள் எப்போதுமே தனிமையில் அதிகமான ஒரு நிம்மதியை தேடுபவர்களாக தான் இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு பட்ட கஷ்டங்களின் ஒரு வெளிப்பாடாக தான் இப்ப அதிகமான ஒரு தனிமையை விரும்புபவர்களாக இருக்கிறீங்க. தன்னுடைய வாழ்க்கையில எல்லாமே நான் இழந்தாச்சு, இன்னமே வாழ்க்கையில நான் இழக்கக்கூடியது எதுவுமே இல்லை, நிறைய பணம் பொருள் காசு இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு நிம்மதியும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த 2025 மிகப்பெரிய ஒரு சாதனையான காலமாக தான் இருக்க போகுது. ஏன்னா 2024ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனைகள், அவமானங்கள், அசிங்கங்கள்லாம் வந்திருக்கும். உங்களுடைய 11ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் இந்த மே மாதம் உங்களுக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு நகர்ந்து செல்கிறார். அதனால அந்த குடும்ப குருவினுடைய பார்வை அந்த குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த ரிஷபராசி அன்பர்கள் குடும்பம் மூலமாக நிறைய ஒரு சுப நிகழ்ச்சியை கொண்டாடும் தருணமாக தான் இருக்க போகுது. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திர அன்பர்கள்னு சொன்னேன் இல்லையா, கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் மேஷ ராசியிலையும் இருக்கிறீங்க. இங்க ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த அந்த தரம்ன்றது, அதாவது வாழ்க்கை தரத்தையே இழந்து நிக்கிறீங்க. எவ்வளவோ பெரிய ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் இருந்து கடந்த ஒரு 2 வருடங்களாக, அதுலயும் பாத்தீங்கன்னா 2024 மாதிரி மோசமான வருடம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு யாருக்குமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை தரத்தை எவ்வளவோ பெரிய பெரிய சொத்துக்கள்லாம் வச்சு ஒரு வீடுக்கு 3 வீடு வச்சிருந்தேன், அந்த ஒரு வீடு கூட இப்ப என் கையில இல்லை, இன்னைக்கு நேரத்துக்கு நான் வாடகை வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் மீண்டும் உங்க கையில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, அந்த வாழ்க்கை தரத்தின் மூலமாக நீங்க இழந்த இழப்புகளை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம். எப்படி பாருங்க, இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு விதமாக ஒரு சங்கடங்கள் இருந்தாலும் இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் மிகவும் ஒரு எதுன்னு சொல்றது, அதல பாதாளத்திற்கு அந்த வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு உங்களால திரும்பி பார்க்க கூட முடியல. நான் என்ன பண்ணேன், இத்தனை நாள் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், இந்த மாதிரியா என்னுடைய வாழ்க்கை போகக்கூடிய அளவிற்கு நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு என்னாலேயே என்ன கணிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உங்க வாழ்க்கையவே தொலைச்சிட்டு நிக்கிறீங்க. அந்த அளவுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய கடுமையான சிக்கல்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த 2025. பொருளாதார ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் தான் மிகப்பெரிய அளவுல 2024ல பாதிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த வருடம் மிகவும் ஒரு புத்தாண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. நம்ம புத்தாண்டு, அதாவது புது வருடம் பிறக்கும் போது ஒரு புதிய ஆண்டு, புத்தாண்டு அப்படின்னு சொல்லும் போது அதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். ஆனா இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல அந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு பயம் கலந்த ஒரு வேதனை, இந்த வருடமாவது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு பயம் கலந்த வேதனை இருக்கு. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரம் தாங்க. நீங்க தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையை பித்து பிடிச்ச மாதிரி எங்க போனாலும் வேலை வாய்ப்பு இல்லை, எங்க போய் நான் தொழில் செஞ்சாலும் அந்த தொழில்ல எனக்கு ஒரு வளர்ச்சி இல்லை, என்னுடைய மனம் ஏன் இப்படி இருக்கு, நான் ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை எடுக்க முடியாதா அப்படின்னு என்கிற கோயில் கோயிலா அலைகிறீங்க. இப்ப எந்த தெய்வத்துக்கிட்ட போய் நான் மன்றாடுனா என்னுடைய கவலைகள் தீரும் அப்படின்ற அளவிற்கு இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் மனம் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் எப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாதைகளை கடக்குதோ அதே மாதிரிதான் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களும் நீங்களும் ஒரு நாள் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியா இருந்துட்டீங்கன்னா மறுநாள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய அந்த துன்பம் மாதிரி வேற யாருக்குமே வராதுங்க. அந்த அளவிற்கு இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு தெளிவான ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த 2025. அந்த தெளிவான பயணத்திற்கு உங்களுடைய உழைப்பை தயாரா ஆக்குங்க. அந்த உழைப்பாகப்பட்டது பல்வேறு வாய்ப்புகளை கொண்டு கொடுக்க ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த 2025. மிருகசீரிடம் நட்சத்திர அன்பர்கள் செவ்வாயினுடைய அதிபதி செவ்வாயின்னு பார்த்தாலே முருகன் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். எவ்வளவோ முருகன் கோயிலுக்கு போயிட்டேன் மேடம், எவ்வளவோ வாராகி அம்மனை வழிபாடு பண்ணிட்டேன் மேடம், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில கடன் தொந்தரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, வாழ்க்கையில வருமானம்ன்றது நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு, கடனுடைய அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, இதற்கு எனக்கு 2025 எந்த மாதிரியாக இருக்க போகுதுன்னு சொல்லுங்க, கணிச்சு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 2025 உங்களுடைய கடன் தொந்தரவுகள் அதிகமாக குறைவதற்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு இந்த மிருகசீரிடம் நட்சத்திர அன்பர்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்க அதுல ஒரு 2 லட்சம் ரூபாய இந்த வருடம் முடிவதற்குள்ள நீங்க அடைச்சே தீரணும். அதற்கு உண்டான கிரக பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. இரண்டாம் இடத்துல குரு வந்தாச்சு, உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் கண்டிப்பாக வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிருகசீரிட அன்பர்களுக்கு. இந்த ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா நீங்க அதிகமான சொத்துக்களை கடந்த காலத்துல இழந்திருக்கிறீங்க. சொத்துனால உங்களுக்கு இழப்புகள், அடுத்து குடும்பம்னால இழப்புகள், சில பேர் நிறைய வம்பு வழக்குகள், அதாவது கோர்ட்டு வழக்கு சிக்கல் இந்த மாதிரி எல்லாம் போகக்கூடிய ஒரு ஸ்டேஜ். சில பேர் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே தப்பு பண்ணிருக்க மாட்டீங்க அலுவலகத்துல, அதனால உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்கும், வேற இடத்திற்கு டிரான்ஸ்பர் பண்ணிருப்பாங்க, உங்க குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருப்பீங்க. நீங்க ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட ஒரு தண்டனை எல்லாம் அனுபவிச்சிருக்க பாருங்க. அதாவது இதுக்கு நம்ம போலீஸ்க்கே போயிடலாம் போல இருக்கு. அந்த அளவிற்கு உங்களுடைய மனவேதனை ஒரு சிறைக்குள்ள இருக்கக்கூடிய அளவிற்கு, ஒரு கூண்டில் அடைப்பட்ட ஒரு பறவை எப்படி தவிச்சிட்டு வருதோ, தன்னுடைய இறகுகளை அடித்து கொண்டு எங்கேயாவது நம்மளுக்கு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த கூண்டுல அடைப்பட்ட ஒரு பறவை மாதிரி தான் இந்த நீங்க ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல, கடந்த காலகட்டத்துல எல்லாம் இருந்துட்டு இருக்கிறீங்க. இந்த 2025ல அந்த கூண்டு உங்களுக்கு வெளியில திறக்க போகுது. நீங்க சுதந்திரமாக பறக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த 2025. இந்த ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் நீங்க நிறைய திறமைகளை வச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு உண்டான வாய்ப்புகளை பயன்படுத்தல. கடந்த காலத்துல உங்களால ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைச்ச இடத்துல நீங்க வாய்ப்பை தவற விட்டீங்க. அதனால இன்னைக்கு கடன் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரியான வாய்ப்புகள் இந்த 2025ல இன்னும் பல மடங்கு அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை மட்டும் பயன்படுத்துக்க. சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய திறமையை தேடி அலைங்க. ஒரு தேடல் இருந்தாதான் இந்த ரிஷபராசி பெண்களுக்கு ஒரு விடை கிடைக்கும். அந்த ரிஷபராசி பெண்கள் ஒரு தேடலோட நீங்க இந்த 2025 பயணிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான விடை உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சே தீரும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, இந்த ரிஷபராசியில வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு முக்கியமா பலன் சொல்லுங்க மேடம், எங்களால மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள்ல மாட்டிட்டு இருக்கிறோம், இங்க வந்து தேவையில்லாத ஒரு துயரத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், இங்க வந்து எங்களால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்திருக்கிறோம், சில பேர் குடும்பத்தையே நாங்க அழைச்சு வந்துட்டோம், இங்க எங்களுக்கு வேலை போயிடுச்சு, இந்த மாதிரியாலாம் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் பாருங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியாலாம் உங்களுக்கு 2024 மிகப்பெரிய ஒரு கடுமையான துயரங்களை கொடுத்தது. இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அன்பர்கள் எல்லோருமே நீங்க கவலையே படாதீங்க. நீங்க இந்தியா வரணும்னாலும் இந்த வருடம் உங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருக்க போகுது. அதுக்கு மாத்திரம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்த்துக்கோங்க. அங்க எங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்றது உறுதியா ஒண்ணு. உங்களுக்கு இந்த வருடம் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல வேலை கண்டிப்பா கிடைக்க போகுது. சொந்தமா தொழில் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா உங்களுடைய ஜாதக பலன்களை பார்த்து நீங்க தொழில் தொடங்குங்க. சில பேர் இந்தியால எங்களுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, அங்கிருந்து நாங்க எக்ஸ்போர்ட் மாதிரி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமா அதனுடைய இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமாக ஒத்துழைக்க போகுது. ஏன்னா இரண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால குடும்பம் ரீதியாக, வருமானம் ரீதியாக எல்லா ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். எனக்கு 2025 எப்படி இருக்கு? ஏன்னா சில பேருக்கு அந்த சூப்பரான தசாபுத்தி இருக்கும். குரு திசை, சுக்கிர திசை, ராகு திசையெல்லாம் இருந்தா நீங்க கவலையே படாதீங்க. இந்த வருடம் மாதிரி மிகப்பெரிய அமோகமாக இருக்கக்கூடிய வருடம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா 10ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் வந்தாச்சு. அதனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அமோகமான ஒரு வருடமாக இருக்க போகுது. இந்த மாதிரியான தசாபுத்திகள் இருக்கும்போது சில பேர் ரொம்ப பயப்படுவீங்க. அதனால அதை ஒரு தெளிவான ஒரு நோக்கத்தோடு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இனி வரக்கூடிய அந்த வருடங்கள் உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு ஆண்டை தான் கொடுக்க போகுது. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.